ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி தாருங்கள், தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் யூதாவோடே கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார்கள். பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்தக்கூடாமல் போயிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யூதாவோடு கர்த்தர் இருந்தபடியினால் மலை தேசத்தாரை துரத்தும்படிக்கு யூதாவோடு இருந்த தேவன் யூதாவுக்கும் அவனோடு இருந்த எல்லாருக்கும் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்து அந்த யுத்தத்தில் தேவன் யூதாவுக்கு ஜெயம் கொடுத்தார் என்று இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யூதாவோடு இருந்து மலை தேசத்தாரை யாரை துரத்த முடியாது, யார் நமக்கு மிகவும் கண்ணியாய், ஆமென், நம்முடைய கண்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மனிதனை போல, ஆமென், செயல்பட முடியாதோ அப்படிங்கிற நிலைமையில் யார் இருக்கிறார்களோ அவர்களை துரத்துவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபையும் பலனும் அபிஷேகமும் ஆண்டவர் தருகிறார். அந்த யூதாவுக்கு கர்த்தர் செய்தார், அவனோடு இருந்த ஜனங்களுக்கு செய்தார். அதே போல உங்களுக்கும் எனக்கும் யுத்தத்தில் ஜெயம் தர, நமக்கு ஸ்தோத்திரம் தேவையான வெற்றியை தர, மேன்மையை தர ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இருப்பு ரதங்கள் அவர்களுக்கு இருந்தபடினால் அவர்களை துரத்த முடியவில்லை. சில நேரங்களில் உங்களையும் என்னையும் சில இடங்களிலிருந்து துரத்துவதற்காக சில மனிதர்கள், ஆமென், சில யுக்திகள், சில வல்லமைகள் செயல்படும் பொழுது நம்முடைய பட்சத்தில் இருப்பு ரதத்தை போல கர்த்தர் இருந்து நம்மை எல்லாருடைய கைகளுக்கும் விடுதலையாக்கி, நீங்களாக்கி, நம்மை ரட்சித்து, ஆமென், நம்முடைய ஸ்தானத்தையும் தலையையும் அதே இடத்தில் நிமிரச் செய்வதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்களிடத்தில் இருந்த இருப்பு ரதம் அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்தது. அதே போல உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருப்பு ரதம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ரதங்களின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது அவன் கோலியாத்தை பார்த்து சொல்லும் போது சொல்லுகிறார், இராணுவங்களின் தேவன், அந்த சேனை, ஆமென், என்னோடு கூட இருக்கிறது. அந்த நாமத்தில் நான் உன்னிடத்திற்கு வருகிறேன். இன்றைக்கு உன் தலையை கர்த்தர் என் கையில ஒப்பு கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இருப்பு ரதங்களின் தேவன், சேனைகளின் தேவன், தூதர்களை வைத்திருக்கிற தேவன் உங்களோடும் என்னோடும் கூட இருந்து அவர் செயல்படும் பட்சத்தில் எந்த சத்துருவினாலும் நம்மை துரத்த முடியாது. கர்த்தர் நமக்கு ஜெயத்தையும் மேன்மையையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தர போதுமானவர். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் விளங்க பண்ணுவீராக. இராணுவங்களின் தேவனுடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீடித்து நிலைத்திருக்க உதவி செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.